Guru peyarchi palangal மற்றும் பரிகாரங்கள்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. ஆழ்வார் ஆச்சாரியர்களை வணங்கி விஸ்வம் விஸ்வல்ஸ் நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி பலனும் பரிகாரமும் நாம் சொல்ல போகிறோம். இதுவரை ரிஷபராசியில் இருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு போகிறார் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு. குரு பெயர்ச்சிக்கான பலன்களையும் பார்த்து உங்களுடைய மேலான ஆதரவை கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அன்பார்ந்த கன்னியா ராசி நேயர்களே, கன்னியா ராசிக்கு நாலு ஏழாம் அதிபதி குரு, சுக கலத்திரஸ்தானாதிபதி. இதுவரை பாக்கியஸ்தானத்தில் இருந்தவர் ஜீவனஸ்தானத்துக்கு வர, தர்ம கர்மஸ்தானம்னு பேர். ஜீவனஸ்தானத்துக்கு வந்தவர் ரெண்டு நாலு ஆறுன்ற இடத்த பார்க்குறார். ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஆறாம் இடத்தை பார்க்கிறார். சுகஸ்தானாதிபதியானவர் சுகஸ்தானத்தை பார்க்கிறார். நாலாம் இடம் ஒரு அற்புதமான இடம், கேந்திரன் பெறுது. இந்த நாலாம் இடத்தை அவர் குரு பகவான் பார்க்கின்ற போது உயர்ந்த நிலையை ஒரு மனிதன் அடைவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். உயர்ந்த நிலை எவ்வளோ உயரம் தெரியாது, அவன் அந்த ஜாதகத்தை பொறுத்தினது. அதை மாதிரி ஜாதகத்திலே ஏழாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது, கன்னியாராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது குரு பகவானால் ஏற்படுற நன்மை அதிகமாகும். இப்போ நாலாம் இடத்தை பார்க்கிறார், சுகஸ்தானத்தை பார்க்கிறார், மாத்ருஸ்தானத்தை பார்க்கிறார், உயர்கல்விக்கான இடத்தை பார்க்கிறார், நல்லா சாப்பிட்டு தூங்குற இடத்தை பார்க்கிறார், ஆரோக்கியமான இடத்தை பார்க்கிறார். அவருடைய பார்வை விழுகின்ற இடமெல்லாம் சிறப்பாக்கிவிடும். முதல்லயே நம்ம சொன்னோம். ரெண்டு நாலு ஆறுன்ற பார்க்கச்சே தன குடும்ப ஸ்தானத்தை பற்றி குடும்பத்தில் விருத்தி, குடும்ப அபிவிருத்தி, குடும்பத்தில் சந்தோஷம், நிம்மதி, ஆரோக்கியம், அன்பு, பாசம், தாய் தந்தையரோடு ஏற்படுற உறவுகள் பலமாகும். அப்பா அம்மாவோடு ஏற்படுற உறவு நன்னாகும். உடல் பிணி போகும், உடலில் இருக்கிற கசப்பு போய்விடும். கன்னியாராசி அதிபதி புதன். இந்த அதிபதியானவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் ஏற்படுற லாப நஷ்டங்கள். இப்போ கன்னியாராசி சொல்கிறோம், புதன் அதிபதி, புதன் மகாவிஷ்ணு. புதனே மகாவிஷ்ணுவாகி நம்மளை செயல்படுத்துகிறார்.
இப்போ பெருமாளை பிடிக்காதவங்க இருக்க முடியுமா? மகாவிஷ்ணுவை இவருக்கு பிடிக்கலன்னு சொல்ல முடியுமா? எல்லாருக்கும் மகாவிஷ்ணுவை பிடிக்கும். இப்போ ராமாவதாரம், கிருஷ்ணாவதாரம், நரசிம்மாவதாரம்லாம் எடுக்கிறோமே, வாமனாவதாரம் எல்லாம் மகாவிஷ்ணு. இந்த மகாவிஷ்ணு நம்மை காப்பதற்காக இருப்பவர், நம்மளை கெடுப்பதற்காக இல்லை. இப்போ கன்னியாராசிக்கு சப்தமாதிபதி குரு கேந்திரத்தில் வந்த உடனே வேலையில் கவனம். பத்தாவது கேந்திரம் ஜீவன கேந்திரம்ன்றதுக்கு லக்ன கேந்திரம், சுக கேந்திரம், கலத்திர கேந்திரம், ஜீவனம். வேலையில் கவனம். நீங்கள் வேலை பார்க்குறீங்களா, ஒழுங்காக உங்கள் வேலையை பாருங்கள். அவன் என்ன பண்ணுறான் இவன் வேண்டாம், நமக்கு நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு. பத்தில் குரு வந்தால் பதவி பறி போயிடும், போகாது. நீ தப்பு பண்ணால் போகும். அப்போ பத்தில் வந்தால் தான் போகுமா? எட்டில் இருக்குச்சே போகாதா? ஏழில் இருக்குச்சே போகாதா? பத்தில் ஒன்பதில் இருக்குச்சே போகாதா? தப்பு பண்ணால் ஒன்பதில் இருந்தால் காப்பாற்றி விட்டுருவாரா? எங்கு தவறு செய்தாலும் காப்பாற்ற மாட்டேன். இப்போ பத்தில் வரைச்சே உஷார். அப்போ கடகராசிக்கு வச்சு எங்கேயோ போயிடும். கன்னியாராசிக்கு இந்த கடகராசிக்கு வரச்சே குரு அபரிமிதமான நன்மை படுவார். பதினொன்றாம் இடத்துக்கு குரு உச்ச குருவாக வரார். கடகராசிக்கு குரு எப்பெல்லாம் வராரோ பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வருவார், உச்ச குருவாக வரப்போகிறார். இப்போ நம்ம பத்தாம் இடத்தை தான் பார்க்குறோம். தன அபிவிருத்தி, நகை, பணம், நகை சேரும், பணம் சேரும், புது வீடு மாறுவீங்க. நம்ம இருக்கிற வீடில் இருக்கிற அசௌகரியத்தை போக்கி சுகமான வீட்டுக்கு மாறுவோம். வீடு மாற்றம், உயர்கல்வி, படிச்சுட்டு இருக்கோம் படிச்சுட்டு இருக்கோம் உயர்கல்வி உயர்கல்வி, வெளிநாட்டில் போய் மேலே படிக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுப்பார். உத்தியோகத்தில் மாற்றம், இந்த உத்தியோகத்தில் சரியில்லை, அதே ஆஃபீஸே இருக்கும், வேறு சீட்டு மாறிடுவாங்க, இல்லை வேறு உத்தியோகமே மாறிடுவாங்க. கன்னியாராசிக்கு அது ஒரு பவர். வேலையில் உள்ள தொய்வு போகும். ஜாகிரதையாக இருங்கன்னு தான் சொன்னோமே தவிர வேலை பார்க்காதீங்கன்னு சொல்ல, வேலை பாருங்க, நம்ம செய்கிற வேலையை ஒழுங்காக செய்யுங்கன்னு சொன்னோம். தப்பான உத்தியோகத்தில் இருப்பார்களானால் அதை சரி பண்ணிக்கோங்க. லஞ்சம் வாங்குகிற உத்தியோகத்தில் இருந்தால் அதை சரி பண்ணிக்கோங்க. ஏன்னா தொழில் ஸ்தானத்துக்கு அவர் வராரு, அவர் சத்தியவான், அவர் நேர்மையானவர், அவரை உங்களை காப்பாற்ற கடமைப்பட்டவர், சுகத்தை கொடுக்கிறவர், நிம்மதியை கொடுக்கிறவர், கணவன் மனைவிக்குள் அதிக ஒற்றுமையாக்குறவர், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற ஒற்றுமையை அதிகமாக்குறவர் Guru பகவான். அப்படிப்பட்ட அந்த Guru பகவான் கேந்திரமானதுக்கு வரச்சே நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கும் தான் சொல்கிறோம். கசப்பை கொடுக்க போகிறான்னு சொல்ல, டெய்லி விஷ்ணு சகஸ்திரநாமம் போட்டு கேளுங்க, சாயந்தரமாக கேளுங்க. சாயந்தரம் முடியாதுன்னா காலையில் கேளுங்க. காலத்தில் கேட்கலாம் இல்லை, ஒன்றும் கஷ்டம் இல்லையே. போட்டு இருபத்தஞ்சி நிமிஷம் இல்லை முப்பது நிமிஷம் நல்லா அமைதியாக கேளுங்க. வீட்டில் நல்ல வைப்ரேஷன் கொடுத்துரும். சொந்த வீடை கொடுக்க போகிறார். கன்னியா ராசிக்கு இதுவரை சொந்த வீடு இல்லை என்றால் சொந்த வீட்டை கொடுக்க போகிறார்.
வாகன வசதி ஏற்படுத்தி கொடுப்பார். ஏற்கனவே வாகனம் இருக்குன்னா சைக்கிள் இருந்தால் பைக் ஆகும், பைக் இருந்தால் கார் ஆகும், கார் இருந்தால் பெரிய கார் ஆகும். நாலாம் இடம் வாகன வசதியை கொடுப்பார். நிலப்புலன்களை வாங்கி தருவார். ஆடை ஆபரண சேர்க்கை கொடுப்பார். பூரிப்பாக இருக்கிற வைப்பார். பூரிப்பா அப்பா மகிழ்ச்சி, மகிழ்ச்சியாக இருக்கிற வைக்கிறார். நல்லா சாப்பிட வைப்பார். சுவையான உணவை அமர்ந்து அமைதியாக சாப்பிட வைப்பார். சந்தோஷமாக சாப்பிட வைப்பார். சாப்பிட்றதுனா எப்படி வேணால் சாப்பிட்லாம், சந்தோஷமாக அமர்ந்து நிதானமாக. இப்போ வாழலை போட்டு சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்க, அரிசுவை உணவு எப்படி இருக்கும் ஒரு கற்பனை பண்ணி பாருங்கள். நிம்மதியாக சாப்பிட வைப்பார். அந்த இடத்த பார்க்கிறார், அந்த இடத்துக்கானவர் அந்த இடத்தை பார்க்கிறார். இப்போது புதன் ராசியாதிபதி, குரு சுககலத்திர ஸ்தானாதிபதி, இருவரும் பகை கிரகம். இப்போது ஏன் தெரியுமா எச்சரிக்கிறோம்? குரு புதன் பகை கிரகம் எச்சரிக்கிறதுக்கு காரணமே அதான். இப்போ அந்த குருவும் நல்லவர், புதனும் நல்லவர், சுபர்னு பேர், நல்லவர். மேலே வர்றது புதனுடைய வீடு. இப்போ குரு வரப்போகிறது புதனுடைய வீடு. கன்னியாராசி புதன். சிக்கல் எப்படி வருது பார்த்தீங்களா? அதனால் கொஞ்சம் ஒழுங்காக இருங்கோ, ஜாகிரதையாக இருங்கோ, யாரையும் ஏமாற்றாதீங்கன்னு சொல்கிறோம். கிரகத்தினுடைய தன்மை உணர்ந்தால் தான் என்னுடைய சுவை தெரியும். தனஸ்தானத்தை பார்க்கச்சு கல்யாணம் ஆகவில்லை, கல்யாணத்தை பண்ணுவார். கல்யாணம் ஆகலை கன்னியா ராசிக்கு அப்படின்னா கல்யாணத்தை பண்ணுவார். குரு புத்திரகாரகன் இல்லையா, குழந்தையை கொடுப்பார். புத்திரகாரகன் குரு, தனகாரகன் குரு. காரகன் ஸ்தானாதிபதின்றது வேற, காரகன் புத்திரகாரகன் தனகாரகன். தன அபிவிருத்தியை கொடுப்பார். போதுன்ற அளவுக்கு இல்லை, அதை விட ஜாஸ்தி கொடுப்பார். குழந்தையே பிறக்கலை, குழந்தைய கொடுப்பார். ஒரு குழந்தை இருக்குன்னா இன்னொரு குழந்தைய கொடுப்பார். இப்போ அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஏறும். குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். இப்போது குழந்தை பிறக்காதவர்களுக்கு குழந்தை கொடுப்பார். ஏற்கனவே குழந்தை பிறந்திருந்தால் இன்னொரு குழந்தைய கொடுப்பார். போதும் அப்படி அப்படி இல்லைப்பா, நீ எப்படி போதுன்னு சொல்லுவேன், நான் கொடுக்குறேன்னு கொடுப்பார். குரு பார்வை தன குடும்ப வாக்குஸ்தானத்தை, சுகஸ்தானத்தை, உடலில் இருக்கிற பிடியை போக்கிடுவார். பிடி தான் ரொம்ப கஷ்டம், கர்மா அது. அதை போக்கிடுறார் குரு. அவர் போக்குகின்ற பொழுது ஃப்ரீயாகிடுவோம். அப்பா இந்த இதுதான் தத்துவமே, வேற ஒன்றும் கிடையாது. குரு பெயர்ச்சியால் ஏற்படுற நன்மை தான். இப்போ ஜென்ம ராசியில் இருந்த கேது பகவான் நகர்ந்துட்டார். இருபத்தாறு நாலு அன்னைக்கு ஆறாம் இடத்துக்கு வந்துட்டார் ராகு. எந்த ஊர் அந்த ஊர் ஃப்ரீனஸ், அப்பா ஃப்ரீ. குரு பத்தாம் இடத்துல பதினொன்றாம் இடத்துக்கு ஒன்றும் காத்துட்ருக்கணும். அப்போது அது வரலும் நம்ம ஒழுக்கமாக இருந்தால் அதுக்கப்புறம் கெட்ட அப்படி மாறக்கூடாது. எப்போவுமே நம்ம ஒழுக்கமாக இருக்கணும். புதன் ரொம்ப அறிவாளி, அற்புதமான புத்திசாலியானவர்கள் கன்னியாராசியில் அதிபதியான புதனுக்கு சம்பந்தப்பட்டவர்கள். புதன் மாதிரி ஒரு மேக்ஸு யாராலையுமே போட முடியாது. கணக்கில் புலியாக இருப்பான்.
ஜோதிட நிபுணத்துவம் கொண்டவன் கன்னியாராசியாக இருப்பான். ஜோதிடத்தில் வந்து கரைச்சி குடித்தவன்லாம் கதை வசனகர்த்தா, கதை எழுதுகிறவன், விகடகவி, சுவையாக பேசுவான், ஜாலியாக பேசுவான், நல்லதை பேசுவான், தப்பான பேசல பேச மாட்டான். அது அந்த கன்னியாராசிக்கான இயல்பான பவர். சட்டப்படி நடப்பான், தர்மப்படி நடப்பான். கன்னியாராசி அப்படின்னா தப்பு பண்ண மாட்டாங்க, குறுக்கு வழியெல்லாம் போக மாட்டாங்க. நேர்வழியில் போகின்றவர்கள் கன்னியாராசிக்காரர்கள். கிரகம் ராசியாதிபதி சுபர். இந்த சுபரானவர் சுபகிரகம் பார்வைப்படுகின்றது, மேலும் சுபராகிறார். இதெல்லாம் தான் கன்னியாராசிக்குள்ள சிறப்பு, குரு பெயர்ச்சிக்கான சிறப்பு. வேலையில் ஜாகிரதையாக இருக்கும்னு தான் சொன்னோம், வேலை பார்க்காதீங்கன்னு சொல்ல. இப்போ வேலையை விட்டு வேலை மேலே போகிறீங்கன்னா கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்து மாறுங்க, மாற்றலாம், தப்பு கிடையாது. ஏன்னா உங்களுக்கு ப்ரமோஷன் வரப்போகிறது, நல்லா இருக்க போகிறீங்க, உத்தியோக உயர்வு அடைய போகிறீங்க, திருமண தடை போக போகிறது, கல்யாணம் ஆக போகிறது, குழந்தை பிறக்க போகிறது, நகை நட்டு சேர போகிறது, வீடு வரப்போகிறது, வாகன வசதி ஏற்பட போகிறது. இந்த கன்னியாராசிக்கு சுபத்தை செய்கிறார், சுப செலவை செய்வார், அற்புதமான யோகத்தை கொடுக்க போகிறார். கன்னியாராசிக்காரர்கள் ஏற்கனவே யோகக்காரர்கள். இந்த பெயர்ச்சி போது அதிக யோகத்தை அனுபவிப்பார்கள். பெருமாளை சேவிங்கோ, தாயார் பெருமாளை சேவிங்க, தம்பதியாக இருக்கிற தாயார் பெருமாளை சேவிங்கோ. இந்த தாயார் பெருமாளை நாம் சேவிக்கின்ற போது கன்னியாராசி மேலும் அடையும். ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் தாயார், பத்தாம் இடத்துக்கு அதிபதி மிதுன ராசிக்கு அதிபதி பெருமாள். அதான் தாயார் பெருமாளை சேவிக்க சொல்கிறோம். இங்கே வந்தீங்கன்னா கன்னியாராசி ரெண்டாம் இடம் சுக்கிரன், துலா ராசிக்கு அதிபதி சுக்கிரன், தாயார் பெருமாள். இல்லை லக்ஷ்மி நரசிம்மர். லக்ஷ்மி நரசிம்மருடைய அந்த விக்கிரகத்தை பாருங்க, இல்லை அந்த ஃபோட்டோவை பாருங்க, தாயாரை அணைச்சிட்டு இருக்க மாதிரி இருப்பார். தன்னுடைய இடது கையால் தாயாரை அணைத்து கொண்டிருப்பார். நீங்கள் இதெல்லாம் பார்க்கச்சே ரொம்ப அற்புதமாக இருக்கும். சிம்ம முகம், அகோர சக்தி, இதெல்லாம் பார்க்கச்சே நம்மளுக்கு ஆனந்தம் அதிகமாகும். சேவிக்கச்சே தாயார் பெருமாளை சேவிக்கச்சே உங்களுடைய மனக்கவலை, உடல் ஃப்ரீ போகும், ஃப்ரீயாகிடுவீங்க. ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கையின் உயர்ந்த நிலையை அடைவதற்கு தான் கடவுளுடைய பரிகாரம். கோவிலுக்கு போகிறது, பெருமாளை சேவிக்கிறது, விஷ்ணு சகஸ்திரநாமம் போட்டு கேட்கறது. இதை செய்கின்ற பொழுது வாழ்க்கை மேலும் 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 உயர்ந்த நிலையை அடைவீர்கள். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.